வணக்கம். வேளாண்மையும் வாழாண்மையும் எம் இரு கண்கள் என்று போற்றி புகழ்கின்ற நன்குடி Narkudi வேளாளர் சமுதாயத்தின் சார்பில் உலக பார்வையற்றோர் எழுத்து முறை நாள் ஆன இன்று, அதாவது ஜனவரி 4 உங்களோடு அந்த உலக பார்வையற்றோர் எழுத்து முறை நாளை பற்றி ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கண்ணே கண்ணின் மணியே என்று குழந்தைய நாம் கொஞ்சுறோம். இறைவனையும் கண்ணே கண்ணின் மணியே என்று அழைக்கிறோம். அப்படி கண்ணும் கண்ணினுடைய மணியும் உயர்வானவை, உயர்ந்தவை. கண்ணும் கண்ணால் காண்கின்ற பார்வை திறத்துக்கும் உயர்ந்தவை என்பதால் தான், அந்த திறமும் உயர்ந்தவை என்பதால் தான் நாம் கண்ணே என்றும் கண்ணின் மணியே என்றும் கண்ணினுடைய விழியை பாவையை அழைக்கின்றோம். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவார். அந்த அளவுக்கு பார்வைக்கு ஒரு தனி சிறப்பு பெருமை உண்டு. இப்படி உயர்வாக கூறப்படும் பார்வையையும் இழந்து நிற்போர் உலகத்தில் உண்டு. அவர்களையும் போற்றும் எண்ணத்தில்தான் அவர்களுக்கான எழுத்து முறையான நாளாக இன்று கடைப்பிடிக்கப்படுகிறது. அவர்களுக்கான எழுத்து முறையை பிரெய்லி எழுத்து முறை என்று கூறுவர். அந்த பிரெய்லி எழுத்து முறையை 19ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸ் தேசத்தில் லூயிஸ் பிரெய்லி என்பவர் கண்டுபிடித்தார். 6 புள்ளிகளை கொண்டு எண்களையும் எழுத்துக்களையும் பார்வையற்றோர் அறிந்து கொள்ளக்கூடிய முறையில் அறிந்து கொள்ளும் வண்ணம் உருவாக்கப்பட்டது தான் அந்த எழுத்து முறை, பிரெய்லி எழுத்து முறை. இதனை உருவாக்கியவர் லூயிஸ் பிரெய்லி என்று முன்னரே கண்டோம். அவருடைய பிறந்த நாள் இந்த நாள் ஜனவரி 4. ஐக்கிய நாடு சபை, ஐக்கிய நாட்டினுடைய பொது சபை 2019 ஜனவரி முதல் உலக பார்வையற்றோர் எழுத்துமுறை நாளாக இந்த நாளை அறிவித்து, ஜனவரி 4ஆம் நாளை அறிவித்து அதை கடைப்பிடித்து வருகிறது. கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்து இரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் என்று 393வது திருக்குறளில் திருவள்ளுவர் பெருந்தகை குறிப்பிடுகிறார். கல்வியினுடைய சிறப்பை குறிப்பிடுகிற பொழுது கல்வியை கற்காதவருடைய கண்களை முகத்தில் இரண்டு புண்களோடு ஒப்பிடுகிறார். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்று கண்ணினுடைய சிறப்பை, அந்த கல்வியினுடைய சிறப்பை, மேன்மையை கண்ணோடு ஒப்பாக கொண்டு கொன்றைவேந்தனில் ஔவையார் பெருமாட்டி குறிப்பிடுகிறார். திருக்குறள் 392 எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு, வாழும் உயிர்க்கு என்று உலகத்தில் நெறிமுறைகளோடு வாழக்கூடிய மனித உயிருக்கு எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்களைப் போன்றவை என்று குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர் பெருந்தகை.
கண்ணிருந்தும் பலர் குருடராய் கல்வி இல்லாமல், கல்வியினுடைய அறியாமையை, அருமையை அறியாமலேயே, அதனுடைய சிறப்பை அறியாமலேயே இருக்கின்றனர். பார்வையற்றோரில் பலர் இன்றைக்கு பல்வேறு பட்டங்களை பெற்றும் சமூக நிலையில் உயர்வான நிலையிலும் இருக்கின்றனர். அப்பேற்பட்டவர்கள் கல்வியினுடைய பெருமையை, பார்வை இழந்தும் கல்வியினுடைய பெருமையை உணர்ந்ததால் உயர்ந்த நிலையில் இருக்கின்றனர். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அகுதின்றேல் புண் என்று உணரப்படும் என்று திருவள்ளுவர் பெருந்தகை 575ஆம் குறளில் குறிப்பிடுகிறார். கண்ணுக்கே நகை பூட்டி அழகு பார்த்தவர் நம்முடைய திருவள்ளுவர் பெருந்தகை. அதாவது கண்ணுக்கான நகை என்ன என்றால் கருணை, இரக்கம், தாட்சண்யம், அருள், பேரருள். அப்படி பிற உயிரிடத்து அருளை பொழிகின்ற அந்த சிறப்பு தான் கண்ணுக்கான அணிகலம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். சிவனடியார்களில் 63 நாயன்மாரில் ஒருவரான பார்வையற்ற தண்டியடிகள் நாயனார் என்பவரும் ஒருவர். சேக்கிழார் பெருமான் அவரை அறிமுகம் செய்கிற பொழுதே குருடர் என்று கூறாமல் சைவத்தின் மேலான பண்பின் காரணமாக பிறந்த பொழுதே கண் காணார் என்று, காணார் என்ற அந்த உயர் தமிழ்ச் சொல்லாட்சியை கையாள்கிறார். கண் பிறந்த பொழுதே கண்ணை இழந்த, கண் காட்சியை இழந்தவர் என்று குறிப்பிடுகிறார். தண்டியடிகள் சிவபெருமானினுடைய திரு ஐந்தெழுத்தையே மறவாது இருந்தவர். திருவாரூரில் பூங்கோயில் திருக்குளத்தில் தூர்வாரம் அந்த திருத்தொண்டினை செய்து வந்தார் தண்டியடிகள். கண் பார்வை இல்லாததால் குளத்துக்கும் கரைக்கும் இடையில் குழிகளை தோண்டி தறிகளை கம்புகளை நட்டி கயிற்றை கட்டி அந்த கயிற்றை தடவி சென்று அந்த தூர்வாருகின்ற மண்ணை கொண்டு கொட்டுகின்ற திருப்பணியை, திருத்தொண்டை செய்து வந்தார். சமணர் தண்டியடிகளை இகழ்ந்து அவருடைய மண்வெட்டியையும் பிடுங்கினர். தண்டியடிகளோ ஆரூர் அண்ணலான சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார். இறைவன் அவருக்கு பார்வையை வழங்கினான். அது ஒரு பெரிய தொல்கதையாகும். சைவ தோத்திர நூலான பெரிய புராணம் மட்டுமல்லாமல் சாத்திர நூலான போற்றி பஃறொடை என்ன சொல்லுது அப்படின்னா, கண் புலனால் காணார்தம் கைக்கோலே போல் என்று உமாபதி சிவாச்சாரியார் தனது போற்றி பஃறொடை என்ற நூலில் அடி 10 இந்த கண் புலனால் காணார் என்று குறிப்பிடுகிறார். இப்படி பார்வையற்றோரை கண் புலனால் காணார் என்று சேக்கிழார் பெருமானும் உமாபதி சிவாச்சாரியாரும் சைவத்தினுடைய உயர்நிலையை, சைவத் தமிழுடைய மேன்மையை சிறப்பித்து காட்டினர். இத்தகைய உணர்வோடு உலக பார்வையற்றோர் எழுத்துமுறை நாளை நாம் போற்றுவோம். வாழ்க தமிழ், வளர்க சைவம்.